வணக்கம், நான் உங்கள் குபேர ஜோதிடர். நம்ம இன்னைக்கு இந்த காணொலியில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, விருச்சக ராசி. விருச்சக ராசிக்கு அதிசார குரு பயிற்சி என்ன மாதிரியான பலன் கொடுக்க போகுது அப்படிங்கிறத பத்தி தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். அக்டோபர் 18ல இருந்து டிசம்பர் 5ஆம் தேதி வரை 48 நாட்கள் மிதுன ராசியில இருக்கிற குரு கடக ராசிக்கு மாற இருக்கிற காலகட்டம் விருச்சக ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா பொற்காலம். ஏன் பொற்காலம்? 8ல இருக்கிற குரு 9ஆம் இடத்துக்கு மாறுறார். 9ஆம் இடத்துல இருக்கிற குரு உங்க ராசியை பார்ப்பார். விருச்சக ராசியை பார்ப்பார். ராசியை பிறந்தாலே தெளிவு, அறிவு, ஞானம் இதெல்லாம் கிடைக்கும். சிறப்பா ஒரு முயற்சி எடுக்கிறதுல வெற்றி காணுவீங்க. எல்லா விஷயத்திலுமே வெற்றி மேல வெற்றி கிடைக்குங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது. இவ்வளவு நாளா பிரச்சனையில இருந்திருப்பீங்க. அஷ்டம குருவா இருந்து மன உளைச்சல், ஸ்ட்ரெஸ், இனம் புரியாத கவலை, பாதிப்பு, கொடுத்ததை வாங்க முடியல, வாங்கினதை கொடுக்க முடியல, இது மாதிரி பல பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. பட் இப்ப இருக்கிற 50 நாட்களும் உங்களுக்கு ஒரு பொற்காலம்னு இதை சொல்லலாம். அதனால இந்த காலம் உங்களுக்கு ராசியை பாப்பார் குரு அப்படிங்கும்போது மன ரீதியா நல்லா இருப்பீங்க, உடல் ரீதியா நல்லா இருப்பீங்க, பொருளாதாரம் நல்லா இருக்கும், கௌரவம் இருக்கும், கடவுளோட அருள் கிடைக்கும், ஏதாவது அவார்டு கிடைக்கும், நல்ல விஷயங்கள் நடக்கும், தந்தையோட சப்போர்ட் கிடைக்கும், குருவோட அருள் கிடைக்கும், குருவோட ஆசீர்வாதம் கிடைக்கும். எப்படி சொன்னாலும் இது தகும். 9ஆம் இடத்தை உங்களுக்கு சிறப்பா நல்லது பண்ணி கொடுக்குறாரு அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அடுத்தது 3ஆம் இடத்தை மகரத குரு பார்க்கிறார். முயற்சியால வெற்றி. எது எப்படியே 5ஆம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானம். 5ஆம் இடம் தான் அன்பு கிடைக்கிற இடம், பூர்வ புண்ணியம், கடவுளோட அனுகிரகம், பிராப்தம்னு சொல்றோம். எல்லாம் கேட்டும் ஒரு மனுஷனுக்கு பூர்வ புண்ணியம் நல்லா இருந்தாலே போதுங்கிறது. அந்த மாதிரி இந்த 5ஆம் இடத்தை தன் வீட்டை தானே பார்க்கிறார். அதுல சனீஸ்வரர் இருந்து குரு பார்க்கறது இன்னும் கூடுதலான பலன். அதனால 3க்கும் 4க்கும் உடைய சனீஸ்வரர் 5ஆம் இடத்துல இருக்கார். அந்த சனீஸ்வரரை குரு பார்க்கறதுனால 3ஆம் இடத்துக்கு நற்பலன்களும், 4ஆம் இடத்துல நற்பலன்களும், 5ஆம் இடத்துடைய நற்பலன்களும் உங்களுக்கு கிடைக்கும். 3ஆம் இடங்கிறது முயற்சி, 4ஆம் இடங்கிறது சுகபோகம், தாய், 5ஆம் இடங்கிறது பூர்வ புண்ணியம். அதனால 3 4 கூடியவர் 5ஆம் இடத்துல இருந்து அதுக்கு குரு பார்க்க இருக்கிறதுனால, குருவோட மனையில இருக்கிறதுனால சிறந்த பலன்களை கொடுக்குங்கிறதுல எந்த வித மாற்று கருத்தும் இருக்க முடியாது. அதனால ராசியை 3ஆம் இடத்தை 5ஆம் இடத்தை குரு பார்க்கறது அப்படிங்கிறது இந்த கடவுளோட வரம். கடவுளே நேரா வந்து ஆசீர்வாதம் பண்றாரு. கடவுளே உங்களுக்கு நேரா வந்து என்ன வேணும்னு கேட்கிறாரு. நீங்க என்ன வேணாலும் அத்தனையும் உங்களுக்கு கிடைக்கும். உங்க புண்ணியத்துக்கு தகுந்த ஏற்கனவே பண்ண புண்ணியத்துக்கு தகுந்த மாதிரி கிடைக்கும் அப்படிங்கிறது தான். இந்த பொற்காலத்தை சரியா பயன்படுத்திக்கிட்டா இது மிகப்பெரிய உங்களுக்கு பொற்காலம். இதை பயன்படுத்தி நீங்க வெற்றி காணணும்னு வாழ்த்துறேன், வணங்குறேன், விரும்புறேன். நன்றி, வணக்கம்.